அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. ச வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் வயசில் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரங்களில் ஒரு முன்கள பணியாளர்களாக இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இந்த இடத்துல நம்ம அந்த மாமனிதர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து பொதிகை அறக்கட்டளை ராஜபாளையத்தில் இயங்கிட்டு இருக்க ஒரு சுற்றுச்சூழல் இயக்கம். இந்த இயக்கத்து மூலியமா அந்த ராக்காச்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இந்த நீர்வழி தடங்கள் முழுக்க இருக்கிற பிளாஸ்டிக்ஸ் இதெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை சந்திக்கிறதுல ரொம்ப நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். என்னால் இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நம்ம சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிற ஒரு சூழலில் இந்த சூழலுக்காக இந்த இங்கே இருக்கிற நெகிழியெல்லாம் அகற்றும் பணியில் இங்கே இருக்கிற இந்த மாமனிதர்களை அவர்களோட ஒரு பேட்டி எடுக்கிறதுல அவர்களோட அனுபவ பகிர்வு ஆ, வாங்குறதுல நம்ம மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கு. ஐயா, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பேர் என்னுடைய பேர் வந்து தீனதயாளன் சார். நான் வந்து ஊர்காவல் படையில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வருஷமாக சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சார் ரமேஷ் சார் வந்து இந்த மாதிரி வரணும்னு சொன்னாலும் ஓகே சார் நானும் வரேன் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம தான் இந்த இடத்துக்கு வந்து குளிக்கவோ ஏதோ ஒரு பர்பஸுக்காக வருவோம். இந்த மாதிரி இருந்ததுன்னா காலில் ஒரு பீங்கானோ கண்ணா எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். மிருகங்கள் வாழ்கிற இடம், நம்மளை மாதிரி அது ஒரு பிராணி தான். அதனால் வந்து இந்த இது சேவை வாய்ப்பு கொடுத்த ப ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி அப்படி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா.
என் பேர் ஞானேஸ்வரன், ரிட்டையர்டு பர்சன், ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்து ரிட்டையர்டு பர்சன் ஐயா. நான் இங்கே வந்து பொதிகை சுற்றுச்சூழல் அறக்கட்டளை மூலமாக இங்குள்ள இந்த பிளாஸ்டிக் பாட்டில், கண்ணாடி பாட்டில் எல்லாம் அகற்றுவதற்காக வந்திருக்கிறோம். நம்ம நாட்டில் இல்லை இயற்கை செல்வங்களை பாதுகாக்கணும். பாது நெகிழி பேப்பர்கள், ரெண்டாவது ப- பாட்டில்கள் இதெல்லாம் அப்படி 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 போடக்கூடாதுன்னு எத்தனையோ முறை சொல்லியிருந்தாலும் அங்கங்கங்கே போட்டு போகிறாங்க. மக்கள் விழிப்புணர்வு அடையணும். மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு இந்த இயற்கையான சூழலையாவது பாதுகாக்கணும். ஊருக்குள்ளே பார்த்து இந்த இயற்கையான சூழலை பாதுகாக்கணும். இந்த இயற்கையான சூழலை பாதுகாத்தால்தான் விலங்குகளும் பாதுகாக்கப்படும். விலங்குகள், மரங்கள் அனைத்து அனைத்தும் பாதுகாக்கப்படும். இந்த கண்ணாடி பாட்டில் நாங்கள் பார்த்தோம், இந்த இவ்வளோ இவ்வளோ கண்ணாடி பாட்டில் என் பை நிறைய கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்து இது இவ்வளவு இது ஒரு விலங்குகளோ ஒரு மானோ ஒரு முயலோ அணிலோ இல்லை ஏதாவது ஒன்று மேலே வந்து காலில் குத்துச்சுன்னா என்ன அதனுடைய உயிருக்கு? அதுக்கு யார் மருத்துவம் பார்க்க இருக்கா? யாரும் இல்லை. அதனால் இந்த சுற்றுச்சூழலை பாதுகா பாதுகாக்க வேண்டும். மனிதர்களாகிய நாம் தான் இந்த விலங்குகளையும் பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்ய வேணும். அதற்காக உண்டான பணிகளை நாம் செய்ய வந்திருக்கோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அதாவது வனத்துறை அதிகாரிகளுக்கும் வனத்துறையினருக்கும் மிக்க மகிழ்ச்சியை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.